வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். அறுபத்தி ரெண்டு ஆண்டுகால சேவை விடைபெறுகிறது மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானம். பிரியாவிடை கொடுக்கும் விமானப்படை. Trumpின் வரி விதிப்பால் India வில் பாதிக்கக்கூடிய துறைகள். India வழியில் ஐரோப்பிய நாடுகள் தனித்து விடப்படும் அமெரிக்கா. புதிய அமெரிக்க தூதரால் இந்திய அமெரிக்க உறவில் மாற்றம் ஏற்படுமா? எல்லையில் பாகிஸ்தான் விமானங்கள் உஷார் நிலையில் இந்திய ராணுவம். இனி விரிவான செய்திகள். அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய விமானப்படையில் பெரும் பங்காற்றிய மிக் டுவெண்ட்டி ஒன் போர் விமானங்கள் விடைபெற உள்ளன. இந்திய விமானப்படையில் தற்போது இரண்டு படைப்பிரிவுகளில் முப்பத்தி ஆறு மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்கள் உள்ளன. செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சண்டிகரில் நடைபெறும் விழாவில் இந்த விமானம் அதிகாரப்பூர்வமாக சேவையிலிருந்து விலக்கிக் கொள்ளப்படும். நேற்று ராஜஸ்தானில் பிகானரில் உள்ள நல் விமானப்படை நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட அடையாள பிரியாவிடை விழாவில் விமானப்படை தளபதி A P Singh MiG twenty one Tejas விமானத்தை செலுத்தினார். சோவியத் யூனியன் காலத்தில் வடிவமைக்கப்பட்ட மிக் டுவெண்ட்டி ஒன் விமானம் வரலாற்றில் அதிகம் தயாரிக்கப்பட்ட சூப்பர்சோனிக் போர் விமானங்களில் ஒன்று. மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய விமானப்படையில் சேர்க்கப்பட்டன. மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்கள் வினாடிக்கு இருநூற்றி ஐம்பது மீட்டர் வேகத்தை எட்டும் திறன் கொண்டவை. தற்போதும் அறுபதற்கும் மேற்பட்ட நாடுகளில் பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்கள் பயன்பாட்டில் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடந்த India Pakistan போர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாலகோட் தாக்குதல் ஆகியவற்றில் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானம் முக்கிய பங்காற்றியது. இருப்பினும் வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்ப குறைபாடுகள் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானத்திற்கு பாதகமாக அமைந்தது. அறுபத்தி இரண்டு ஆண்டுகளில் மிக் டுவெண்ட்டி ஒன் சந்தித்த நானூறு விபத்துகளில் இருநூறு விமானிகள் மற்றும் அறுபது பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. காலாவதியான தொழில்நுட்பம் மற்றும் அதிக பராமரிப்பு தேவைப்படுவதால் மிக் டுவெண்ட்டி ஒன் கைவிடப்பட உள்ளதாக விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்தனர். இவற்றுக்கு மாற்றாக உள்நாட்டு தயாரிப்பான தேஜஸ் எம் கே டூ விமானங்கள் இருக்கும். தேஜஸ் எம் கே டூ விமானங்கள் தயாரித்து கொடுக்கப்படும் வரை இந்திய விமானப்படையில் தேவைக்கு ஏற்ற எண்ணிக்கையில் குறைபாடு இருக்கும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump அறிவித்துள்ள ஐம்பது சதவீத வரி விதிப்பு நாளை இருபத்தி ஏழாம் தேதி முழுமையாக நடைமுறைக்கு வந்தால் India வின் ஜவுளி ஏற்றுமதி, இறால் ஏற்றுமதி உட்பட சில துறைகள் பாதிக்கப்படும் என்று இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா தெரிவித்தார். அதே நேரத்தில் இதே போன்ற புவிசார் அரசியல் பொருளாதார பிரச்சனைகளால் இந்திய ரிசர்வ் வங்கி தனது வளர்ச்சி இலக்குகளில் சமரசம் செய்து கொள்ளாது என்றும் அவர் கூறினார். இந்திய தொழில் வர்த்தக சம்மேளனங்களின் கூட்டமைப்பு இந்திய வங்கிகள் சங்கம் சார்பில் மும்பையில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஆண்டு கூட்டத்தில் பங்கேற்ற மல்கோத்ரா பேசிய போது, India அமெரிக்கா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை மூலம் வரி பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்று நம்புகின்றேன். இதன் மூலம் உள்நாட்டு பொருளாதாரத்தில் ஏற்படும் பாதிப்புகளை வெகுவாக குறைக்கலாம். அதே நேரத்தில் உள்நாட்டு பொருளாதார வளர்ச்சியினை இலக்காக கொண்டும் பணவீக்கத்தை கட்டுக்குள் வைக்கும் நோக்குடனும் நிதி கொள்கை சார்ந்த சிறப்பான முடிவுகளை இந்திய ரிசர்வ் வங்கி எடுக்கும். அமெரிக்க வரி விதிப்பு India வின் பொருளாதார வளர்ச்சிக்கு சவால் அளிப்பதாகும். நாட்டின் பொருளாதாரத்தை தொடர்ந்து சிறப்பாக முன்னெடுத்துச் செல்வதற்கு மாற்று வழிகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். வங்கிகள் பெரு நிறுவனத்தின் நிதி செயற்பாடுகள் சிறப்பாக உள்ளன.
எனவே அவை இரண்டும் இணைந்து புதிய முதலீடுகளை மேற்கொண்டு வேலைவாய்ப்பு உற்பத்தியில் தொய்வு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள முடியும். இந்த சூழ்நிலையில் இது மிகவும் முக்கியமானது. வங்கிகள் கடன் வழங்கும் அளவு மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளது. பல்வேறு துறைகளில் வங்கிகள் கடன் வழங்குவதை அதிகரிப்பது குறித்து ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது என்றார். இதே நிகழ்ச்சியில் பேசிய பாரத ஸ்டேட் வங்கியின் தலைவர் சி எஸ் ஷெட்டி, பங்குச்சந்தை மூலம் பிற நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான நிதியை கடனாக பெற்றுக்கொள்வது அதிகரித்துள்ளது. எனவே வங்கிகளில் கடன் பெறுவதை அவை குறைத்துக் கொண்டுள்ளன என்று தெரிவித்திருந்தார். உலக நாடுகளுடன் பரஸ்பர வரி விஷயத்தில் அமெரிக்கா பல சிக்கல்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. சுங்கவரி அதிகரிப்பு காரணமாக அமெரிக்காவுக்கான அஞ்சல் பார்சல் சேவையை India நிறுத்தியது. India வை தொடர்ந்து தற்போது ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவைகளை நிறுத்துகின்றன. India உட்பட அனைத்து நாடுகளிலும் இருந்து அமெரிக்க இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டிருந்த வரி விதிப்பு விலக்கு முடிவுக்கு வருவதால் அமெரிக்காவுக்கான ஐரோப்பிய அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்படுகின்றன. குறைந்த மதிப்புள்ள பொருட்களுக்கு சுங்க வரியின் முன்பு விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நடைமுறை முடிவுக்கு வந்திருப்பதனால் அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்படுவதாக ஐரோப்பிய நாடுகள் தெரிவித்துள்ளன. முன்பு அமெரிக்க அரசு டிமினிஸ் என்ற திட்டத்தினை செயற்படுத்தி வந்தது. இதன் மூலம் எண்ணூறு டாலருக்கும் குறைவான மதிப்புள்ள பொருட்கள் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் போது அதற்கு அமெரிக்காவில் சுங்க வரி கிடையாது. ஆனால் இப்போது Trumpின் உத்தரவுப்படி இந்த திட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. புதிய திட்டம் எதையும் அமெரிக்கா இன்னமும் அறிவிக்கவில்லை. எல்லா திசைகளிலும் வரி விதிப்புகளை அறிவித்துக் கொண்டிருக்கும் Trump வரி விதிப்பு விலக்கு திட்டம் ஒன்றினை அறிவிப்பது சந்தேகமே. அமெரிக்காவில் புதிய திட்டம் அறிவிக்கப்பட்டால் மட்டுமே மீண்டும் அஞ்சல் சேவை தொடங்கும் என்று ஐரோப்பிய நாடுகள் கூறியிருக்கின்றன. கடந்த ஆண்டு மட்டும் அறுபத்தி நான்கு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒன்று புள்ளி மூன்று ஆறு பில்லியன் அஞ்சல் பார்சல்கள் உலகம் முழுவதும் இருந்து அமெரிக்காவுக்கு சென்றதாக அமெரிக்க சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு முகமை தெரிவிக்கிறது. தற்போது டென்மார்க், ஜெர்மனி, ஸ்வீடன் உட்பட நாடுகள் உடனடியாக அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவையை நிறுத்தியுள்ளன. ஆஸ்திரியா மற்றும் பிரான்ஸ் இன்று முதல் இந்த முடிவை செயல்படுத்த உள்ளன. பிரிட்டனின் ராயல் மெயில் இன்று முதல் அமெரிக்காவுக்கு அஞ்சல் சேவையை நிறுத்துவதாக அறிவித்தது. இத்தாலியன் அஞ்சல் சேவை ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இதேபோன்ற இடைநிறுத்தத்தை அறிவித்தது. ஐம்பத்தி ஒரு ஐரோப்பிய பொது அஞ்சல் இயக்குநர்களின் சங்கமான போஸ்ட் யூரோப் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதற்குள் தீர்வு காணப்படாவிட்டால் அதன் அனைத்து உறுப்பினர்களும் இதே முடிவை எடுப்பார்கள் என்று கூறியது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய ஷிப்பிங் சேவை நிறுவனமான டி எச் எல் வெளியிட்ட அறிவிப்பில் அமெரிக்காவில் சுங்கவரிகள் எதிர்காலத்தில் எவ்வாறு வசூலிக்கப்படும், யார் வசூலிப்பார்கள், என்ன கூடுதல் தரவுகள் தேவைப்படும், அமெரிக்க சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு தரவு பரிமாற்றம் எப்படி நடக்கும் என்பதில் முக்கிய கேள்விகளுக்கு பதில் இல்லாமல் உள்ளன. அவற்றில் புதிய நடைமுறைகளை கொண்டு வருவது நீண்டகால வேலை திட்டம். எனவே அமெரிக்காவுக்கு அஞ்சல் பார்சல்களை இனி கொண்டு செல்ல முடியாது என்று கூறியிருக்கிறது. Trump ஜனாதிபதி ஆனதிலிருந்து அமெரிக்கா பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றது. குறிப்பாக அதன் நட்பு நாடுகளுடன் அமெரிக்கா தனது உறவை மாற்றி அமைத்ததன் காரணமாக இந்த நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கின்றன. பரஸ்பர வரி விஷயத்தில் ஜப்பான், பிரிட்டன், கனடா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் என்று நீண்டகால நட்பு நாடுகளுக்கு அமெரிக்கா வரி போட்டு தள்ளியது.
இதனால் அந்த நாடுகள் அமெரிக்காவுடன் உறவை மாற்றியமைத்திருக்கின்றன. அஞ்சல் விஷயத்தில் இந்த நாடுகள் கராரான நடவடிக்கை எடுக்கவும் Trumpின் அணுகுமுறைதான் காரணம். மறுபுறம் எந்த நாடும் அமெரிக்காவை பெரியதாக கண்டுகொள்வதை போல தெரியவில்லை. உதாரணத்திற்கு India வை எடுத்துக்கொண்டால் India கடந்த காலங்களில் அமெரிக்காவுடன் நெருங்கிய நட்பு நாடாக இருந்தது. ஆனால் வரி விஷயத்தில் அமெரிக்கா முதுகில் குத்திவிட்டது என்று India கருதுகிறது. எனவே India அமெரிக்காவுக்கு தமது வர்த்தக நடைமுறைகளை மாற்றிக்கொள்ளவில்லை. India ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கக்கூடாது, சீனாவிடம் எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கக்கூடாது என்று அமெரிக்கா சொல்கின்றது. அமெரிக்கா சொல்லியும் India இதையெல்லாம் வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இப்படியே போனால் அமெரிக்க வர்த்தகத்தையும் வரி விதிப்பையும் ஆயுதமாக காட்டி மிரட்டுவதை அனைத்து நாடுகளும் கண்டுகொள்ளாமல் விட்டால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump வெள்ளை மாளிகையின் ஜனாதிபதி பணியாளர் அலுவலகத்தின் தலைவர் செர்ஜியோ கோரை India வுக்கான புதிய தூதராக தேர்ந்தெடுத்துள்ளார். முப்பத்தி எட்டு வயதான கோர் Trumpுக்கு மிகவும் நெருக்கமானவராக கருதப்படுகின்றார். மேலும் அவரது நியமனம் அமெரிக்காவுடனான புதுடில்லியின் உறவுகள் மிகப்பெரிய அழுத்தத்தை எதிர்கொண்டுள்ள நேரத்தில் வருகின்றது. ஜோ பைடன் காலத்தில் India வில் இருந்த தூதர் எரிக் கார்செட்டி ஜனவரி மாதம் India வை விட்டு வெளியேறினார். அந்த பதவி கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாக காலியாக உள்ளது. யார் இந்த செர்ஜியோ கோர்? கோர் நீண்ட காலமாக Trumpுடன் பல்வேறு பதவிகளில் தொடர்புடையவர். அவருடைய தற்போதைய பணியில் Trumpுக்கு விசுவாசமாக ஜனாதிபதி நியமனம் செய்பவர்களை கண்டிப்பாக சரிபார்ப்பதில் பெயர் பெற்றவர். அவர் ஜனாதிபதியின் மூத்த மகன் டொனால்ட் Trump ஜூனியருடன் நெருக்கமாக பணியாற்றியுள்ளார். Trump ஜூனியர் மற்றும் கோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபரில் வின்னிங் டீம் பப்ளிஷிங் என்ற பதிப்பகத்தை நிறுவி Trumpை பற்றிய பல புத்தகங்களை வெளியிட்டனர். செர்ஜியோ கோர் புதுடில்லிக்கு செல்வதற்கு சிறிது காலம் எடுக்கலாம். அமெரிக்க ஜனாதிபதி ஒரு தூதர் வேட்பாளரின் பெயரை அமெரிக்க செனட்டில் முறையாக சமர்ப்பித்த பின்னர் அதன் வெளியுறவு குழு நியமனத்தை மதிப்பாய்வு செய்ய வேண்டும். அதில் விசாரணைகள் நடத்துவதும் அடங்கும். குழு ஜனாதிபதியின் தேர்வை அங்கீகரித்த பின்னர் முழு செனட்டும் அது வாக்களிக்க வேண்டும். செனட் வாக்கெடுப்பு முடிந்த பின்னரே நியமனம் உறுதிப்பட்டதாக கருதப்படுகின்றது. செர்ஜியோ கோரின் நியமனம் India வுக்கு என்ன அர்த்தம்? ரஷ்யாவுடனான வர்த்தகம் மற்றும் அமெரிக்க இறக்குமதிகளுக்கு விவசாயத்துறையை திறக்க மறுப்பது குறித்து Trump புதுடில்லி மீது எரிச்சல் அடைந்துள்ளதால் அவரது நிகழ்ச்சி நிரல் என்ன என்பது தெளிவாக தெரியவில்லை. Trumpுடனான கோரின் நெருக்கம் India வுடனான பேச்சுவார்த்தைகளுக்கு இடைஞ்சலாக இருக்கும் என்று பலர் கணிப்பிட்டுள்ளார்கள். இந்த விஷயத்தை நன்கு அறிந்த ஒரு பெயர் குறிப்பிடாத அதிகாரி ஜனாதிபதி தனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு தூதரை அனுப்புவதன் மூலம் மோடி அரசாங்கத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த சிக்னலை அனுப்புகிறார் என்று கூறியதாக அமெரிக்க ஊடகம் பொலிட்டிகோ குறிப்பிட்டது. பேச்சுவார்த்தைகள் தீவிரமாக இருக்க வேண்டும் என்பதற்கும் அனைத்து செய்திகளும் ஜனாதிபதியிடமிருந்து வருகின்றன என்பதற்கும் செர்ஜியோ ஒரு தெளிவான சிக்னல். இந்திய கொள்கை பிரச்சனைகள் குறித்து அவருக்கு ஆழமான அறிவு இருக்கின்றதா? அப்படி இருப்பதாக தெரியவில்லை. உலகின் இரண்டு பெரிய ஜனநாயக நாடுகளான India மற்றும் அமெரிக்கா இடையான பல தசாப்த கால நட்பும் நல்லெண்ணமும் தற்போதைய நிலையில் கொந்தளிப்பை கடந்து செல்கின்றன. வர்த்தக கருத்து வேறுபாடுகள் மற்றும் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதிகள் போன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு கடினமான உரையாடல் தேவை. அதை இந்திய விவகாரங்களில் அனுபவமற்ற முப்பத்தி எட்டு வயதான கோர் சமாளிப்பாரா என்பதை பார்க்கலாம்.
ஜம்மு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாடு கோடு எல்ஓசி அருகே ஆறு பாகிஸ்தானிய ஆளற்ற விமானங்களின் நடமாட்டம் பறந்ததை அடுத்து ராணுவம் உஷார்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் படி நேற்று இரவு ரஜோரி மாவட்டத்தின் சுந்தர்பானி, கனுஜன் மற்றும் பால்ஜரோய் பகுதிகளில் இந்த ஆளற்ற விமானங்களின் நடமாட்டம் இருந்தது. Pakistan இல் இருந்து வந்த இந்த ஆளற்ற விமானங்கள் கட்டுப்பாடு கோடு அருகே சிறிது நேரம் வானில் வட்டமிட்டு பின்னர் Pakistan உக்குள் திரும்பியதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவத்திற்கு எச்சரிக்கப்பட்ட இந்திய ராணுவமும் எல்லை பாதுகாப்பு படையும் எல்லையில் ரோந்து மற்றும் கண்காணிப்பை பலப்படுத்தியுள்ளன. கடந்த காலங்களில் Pakistan இல் இருந்து இதேபோன்ற ஆளற்ற விமான ஊடுருவல் சம்பவங்கள் நடந்துள்ளது. எல்லையில் இந்திய ராணுவ தளங்களை உளவு பார்க்க Pakistan இந்த நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லைகளில் மீண்டும் ஒரு பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது.